அன்பார்ந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் S M C மறுக்கட்டமைப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர் மற்றும் உறுப்பினர்களே அன்றைய நாளில் எவ்வாறு எமிஸ் இணையதளத்தில் வந்து ATTENDANCE எவ்வாறு மார்க் செய்வது என்பது குறித்த வீடியோ தான். இதுக்கு நம்ம வழக்கமாக ஏதாச்சும் ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பள்ளிக்கு வழங்கப்பட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டை நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வழக்கமாக த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு அதில் ஸ்கூலுங்கிற ஹெட்டிங் டச் பண்ணிக்கணும். அதை பண்ணிட்டோம்னா S M C இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதை டச் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் கிடைக்கும். இதில் நம்ம ஏற்கனவே நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், எப்படி வந்து ஆட் பண்ணோம், எப்போ தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறை அப்படிங்கிறலாம் ஏற்கனவே சொல்லியிருப்போம். அது வந்து என்ன ஆட் மெம்பர், அதில் இந்த நம்ம S M C மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு ஆட் மெம்பரில் நம்ம என்ன செய்யணும்னா டச் செய்து இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அதை இப்போ பண்ண வேண்டாம். இப்போ வந்து எப் அந்த S M C நடக்கக்கூடிய நாளில் வந்து எத்தனை பேர் பங்கு பெற்றாங்க, அதனுடைய ATTENDANCE வந்து எவ்வாறு மார்க் செய்வது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த நம்ம ஏற்கனவே இந்த ATTENDANCE போடக்கூடிய செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் டேட்டு, அதாவது நீங்கள் டேட்டு வந்து பார்த்து கொடுங்க, எந்த நாளில் நமக்கு S M C meeting நடக்குதோ அதை கொடுத்துக்கணும். ப்ரைமரியாக இருந்தால் ப்ரைமரி சூஸ் பண்ணிக்கோங்க. High school higher secondary school date கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டு. மிடில் வந்து கொடுத்த டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. டேட்டு பதினேழாம் தேதி கொடுத்துருக்காங்க. இல்லை மேல் எத்தனை, அடுத்து வந்துன்னா ஃபீமேல் எத்தனை நீங்கள் கொடுத்துக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா டோட்டல் வந்து அதுவாகவே என்ன செய்யணும், ஆட்டோ ஃபில்லாக என்ன செஞ்சோன்னா உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், சப்மிட் பண்ணிக்கணும். Thank you.